அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். என்னுடைய பேர் புகழ் சுகன்ராஜ். நான் வந்துட்டு MA economics படிச்சுட்ருக்கேன். சின்ன வயசுலேருந்தே சீமான் மாமாவை எனக்கு நல்லாவே தெரியும். மாமான்னு தான் கூப்பிடுவேன். இப்போ தான் அண்ணன் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம் எல்லாருமே. சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா வந்துட்டு நாம் தமிழர் கட்சியில் இருந்தார். அது அந்த கட்சியை பற்றி எனக்கு நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்துட்டு தமிழ் சார்ந்த கருத்துக்களை எங்கள் அப்பா எனக்கு சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்து சீமான் அண்ணனை பார்த்து வளர்ந்த ஒரு பிள்ளை. இதுதான் என்னுடைய அறிமுகம்.
இல்லை, இப்போ நீங்கள் கட்சியில் உறுப்பினர் தான் இருக்கீங்களா? நீங்கள் பொறுப்புலையோ?
ஆமாம், பொறுப்பாக இல்லை, அதாவது ஒரு வட்டத்துக்குள்ளே அடைஞ்சு நிற்கணும், ஒரு வட்டத்துக்குள்ளே அடைஞ்சு இருக்கணும் அப்படின்றத நான் விரும்பலை.
பொறுப்பாக
அதனால் நான் பொறுப்பில் எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லை. ஆனால் கட்சியில் நான் ஒரு உறுப்பினராக இருக்கேன், சரிங்களா? ஏன்னா நான் ஒரு வட்டத்துக்குள்ளே அடைய விரும்பலை. நான் வந்துட்டு அண்ணனுடைய கருத்துக்களை, அண்ணனுடைய கோட்பாடுகளை, கொள்கைகளை இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
அது நீங்கள் இப்போ உள்ள மாணவர்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்கல்ல, அது எந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து போய் எடுத்து சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அது எந்த முறையில் இருக்கும்?
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுங்க. இப்போ இருக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்குகளிலும் வேடிக்கைகளிலும் நாட்டம் கொண்ட மக்களை ஒருபொழுதும் புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது. அந்த மாதிரி பொழுதுபோக்கில் வந்துட்டு இருக்கான். அப்போ அந்த பொழுதுபோக்கு மூலியமாக எதையாவது ஒன்று அவனுக்கு சொல்லி கொடுத்துட முடியாதா அப்படின்றதுல நான் வந்துட்டு கவனமாக இருக்கேன். இப்போ மேடையில் மிமிக்ரி பண்ணுறோம். மிமிக்ரி பண்ணி முடித்தோடனே அந்த கடைசி 5 நிமிடம் ஏதாவது ஒரு கருத்து, அண்ணனுடைய கருத்துக்களை எதையாவது ஒன்று சொல்லிட்டு வரணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ சிம்பு வாய்ஸில் பேசுகிறோம் அப்படின்னும் போது சிம்பு சார் வந்துட்டு சொல்லியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் சொன்னால் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. நாங்களாக இப்போ நானாக போய் ஒருத்தர் மேடையில் போயிட்டு ஒரு பிரபலமாகாத ஒரு நபர் மேடையில் போய் நின்று பேசினா அந்த ஒரு 5 நிமிஷம் கேட்குறான், கடந்து போயிடுறான். இதுவே நான் அந்த மேடையில் ஏதோ ஒரு கலை மூலியமாக அதை வந்துட்டு நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா மாணவர்களுக்கு அது பிடிக்குது, அதை எடுத்துக்கிறாங்க. இது ஒரு வழியாக நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஏன்னா இத்தனை காலமாக நான் வந்துட்டு மேடையில் பேசும் பொழுதும் சரி, நிறைய சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்துட்டு 6ஆம் கிளாஸ்லேயே எனக்கு அந்த புரிதல் வந்துடுச்சு. தீபாவளி கொண்டாடக்கூடாது, தீபாவளினா என்ன, இலங்கையில் என்ன நடந்துச்சு, அதை பற்றி எந்த ஊடகமும் அப்போ பேசலை. அதாவது சொந்த நாட்டு மக்கள் சத்தா கவலைப்பட மாட்டேன்றீங்க, எங்கேயோ ஒருத்தன் செத்தா மட்டும் கண்ணீர் விடுறீங்களே எப்படி? அப்படி ஒரு கேள்வி, ஒரு கோட்பாடு வருதுல்ல. அப்போ இதெல்லாம் பற்றியும் அப்போவே சின்ன வயசுலேயே மேடையில் மிமிக்ரி பண்ணி முடிச்சோடனே கடைசியில் பேசியிருக்கேன் நான் 5 நிமிஷம். அதுக்கப்புறம் சில நிகழ்வுலாம் எனக்கு கிடைக்காமே போயிருக்கு. ஏ நீ அன்வான்டாக பேசுகிற, இதெல்லாம் நீ என்னப்பா பிரபாகரனை பற்றிலாம் பேசுகிற, அப்படி பள்ளிக்கூடத்துலங்க பிரபாகரனை பற்றி பேசுகிற நீ, நாங்கள் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பாங்க.
எங்கே?
பள்ளிக்கூடத்தில் பேசும்பொழுது சுதந்திர தினத்தை அன்னைக்கு பேச சொன்னாங்க. அப்போ நான் நிறைய பேசினேன். அப்போ காந்தியை பற்றி நான் பேசலை.
ஆனால் எனக்கு கொடுத்துருந்த கண்டென்ட் வந்து காந்தியை புகழ்ந்து பேச சொன்னாங்க, நான் பேசலை. நான் வந்துட்டு சுபாஷ் சந்திர போஸை பற்றி பேசினேன். என்னை வந்துட்டு பள்ளிக்கூடத்தில் வந்துட்டு அடுத்த நிகழ்வுக்கு என்னை பேச விடலை. இந்த மாதிரி நிறைய இடத்துல நிராகரிக்கப்பட்ட இனத்தின் பிள்ளைகள் தாங்க. ஏன்னா உண்மையை சொன்னால் இந்த உலகம் ஏற்றுக்காது. இந்த உலகம் உண்மையை சொல்கிறவனை மதிக்காது, ஏற்றுக்காது. ஆனால் ஒரு நாள் உண்மை வெல்லும்.
சரி, நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, உண்மையை சொன்னால் ஏற்றுக்காது. அதே போல் உங்களை பள்ளி மேடைகளில் வந்து நீங்கள் பேசுகிறப்பையும் தடை விதித்த மாதிரி சொல்கிறீங்கல்ல. இப்போ நீங்கள் போய் உங்கள் நண்பர்கள்ட்ட இல்லை உங்கள் வயது பசங்கள்கிட்ட போய் பேசுகிறீங்கல்ல, இப்போ அவங்க கேட்குற மனநிலைமையில இருக்காங்களா?
இங்கே பாருங்க, நான் என்னுடைய நண்பர்கள்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லுவேன், நிறைய பேசுவேன். டேய், இலங்கையில் எங்கள் அக்கா தங்கச்சிங்களை கற்பழித்து கொலை செய்யப்பட்டாங்கடா என்ன அப்படின்னுவேன். உங்கள் அக்காவுக்கு அப்படி நடந்ததா? உன் தங்கச்சிக்கு அப்படி நடந்ததா? உங்கள் வீட்டில் நடந்ததா? இங்கே என்ன பிரச்சனைனா, தன் வீட்டு கூரை எரியாத வரை இங்கே எவனும் தண்ணி எடுத்துகிட்டு வர தயாரா இல்லை. இது என் வீட்டில் நடக்கல, பக்கத்து வீட்டில் தானே நடக்குது, நான் எதுக்கு இதுக்கு போய் அழுகணும் அப்படின்னு. பக்கத்து வீட்டில் எரியிற நெருப்பு நாளைக்கு உன் வீட்டில் எரியாதுன்னு என்ன நிச்சயம்? நடக்கும், ஒரு நாள் இங்கேயும் நடக்கும், நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ நீங்கள் அதை கவனத்துக்கு கொண்டு வரணும். இந்த விஷயத்தை மாணவர்கள்கிட்ட, என்னுடைய நண்பர்கள்கிட்ட சொல்லும் போது, ஆட போடா, இதை பற்றியே பேசிகிட்டு இருக்க, சும்மா இதை பற்றியே பேசிகிட்டு இருக்க, வெறுப்பாக இருக்கு மச்சான் அப்படின்னு பேசுகிறான்.
இப்போ அவங்க மனநிலை மாறி இருக்கா?
மாறி இருக்கு. இப்போ ஏன் நாம் தமிழர்னு கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அது மாறுச்சு. இப்போ நான் இந்த அளவுக்கு பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் சீமான் மாமா தான். நான் இந்த அளவுக்கு பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் அவர் தான். ஒன்றும் இல்லை, சின்ன வயசில் அவருடைய வீட்டில் நாங்கள் இருக்கும் பொழுது என்னை இப்படி மடியில் உட்கார வச்சு கேட்குறாரு, தமிழ் அதில் ஒரு வார்த்தை, தமிழில் ஒரு வார்த்தை கேட்குறாரு, மிதிவண்டி ஓட்டுவியாடா அப்படின்றாரு. தெரியல எனக்கு. அப்படியே இப்படியே பார்த்துட்டு அப்படின்னா அப்படின்ற எங்கள் அப்பாவை பார்த்துட்டு, புகழ் தமிழே தெரியல, சொல்லி கொடுங்க அப்படின்றாரு. எனக்கு எங்கள் அண்ணன் தான் தாய்மொழி தமிழை விட்டார். அந்த வழியில் வந்த பிள்ளை நான்.
இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா மோகம் அதிகமாக இருக்கு.
ஆமாம்,
அவங்கள வந்து திசை திருப்ப முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. இங்கே பாருங்க, மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். செஞ்சு காட்டுவோம் நாங்கள், கண்டிப்பாக செஞ்சு காட்டுவோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டான், நிறைய பேர் வந்துட்டு சினிமா மோகத்தில் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதுலேருந்து ஒரு சில பேர் வந்துட்டான்ல. இப்போ நான் வந்துட்டேன்ல, இப்போ என்ன மாதிரி நிறைய பிள்ளைங்க இருக்காங்க கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, சரிங்களா? வந்துட்டாங்க. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட்டம் நடக்கும்போது சேரை போட்டு உட்காந்து நான் இதெல்லாம் நம்ம பார்த்தது இல்லையா? வந்துட்டாங்க, பிள்ளைங்க வந்துட்டாங்க. என்னன்னா பெற்றோர்கள் இப்போவே வந்துட்டு நம்ம தாய்மொழியை வளர்க்கணும், சொல்லி சொல்லி வளர்க்கணும். இங்கே அப்பாவும் அம்மாவும் ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகுது, ஒரு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகுது, இன்னொரு பிள்ளை இங்கிலீஷ் பேசுது. என் பிள்ளை இங்கிலீஷ் பேசலை, என் பிள்ளை என்னை ஏன் மம்மி கூப்பிட மாட்டேங்குது, என் பிள்ளை என்னை ஏன் டேடின்னு கூப்பிட மாட்டேங்குதுன்னு கேட்குறீங்களே. அப்படி கேட்கும் போது தானே அந்த தாய்மொழியிலேருந்து நம்ம வெளியே வரோம். அம்மான்னு கூப்பிட்டா உங்களுக்கு என்ன, மம்மின்னா என்ன தெரியுமாங்க?
மம்மின்னா பிணம்னு அர்த்தம். ஆனால் அம்மான்ற வார்த்தையை இப்போ இருக்கிற பெற்றோர்கள் விரும்புறதில்ல. அவங்க என் பிள்ளை என்ன மம்மின்னு கூப்பிட்டா தான் எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு. அதில் என்ன உங்களுக்கு பெருமை இருக்குது? என்னுடைய பேச்சுக்கு முன்னாடி எஸ் போட்டால் ஸ்பீச் ஆகிடுதுங்க. தோத்தோரியலை தான் டுட்டோரியல் மாற்றிட்டான், எடிட்டோரியலை தான் எடிட்டோரியல் மாற்றிட்டான், என்னுடைய நாவாயை தான் நேவின்னு மாற்றிட்டான். எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. பிற மொழியிலேருந்து திருடப்பட்டு உருவாக்கப்பட்ட மொழி தான் ஆங்கிலம். அதுக்கு அடிமையாக இருக்கிறது அவமானம். நீங்கள் எல்லா மொழியும் கற்றுக்கங்க, தப்பு இல்லை. ஆனால் சொந்த மொழியை வெறுத்துறாதீங்க.
இல்லை, இப்போ எல்லா மொழியும் கற்றுக்கங்கன்னு சொல்கிறீங்க, தப்பு இல்லைன்றீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அரசு பள்ளிகளில் தமிழ் தானே இருக்குது.
அரசு பள்ளியில் தமிழ் இருக்குது. ஆனால் நீங்கள் தமிழ் படித்த எத்தனை பேருக்கு இங்கே வேலை கிடச்சிருக்கு அதை சொல்லுங்கள். அரசு பள்ளியில் தமிழ் இருக்குங்க, ஆனால் தமிழ் படித்த எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது? இன்றைக்கி கவர்மெண்ட் காலேஜ் இல்லை, ப்ரைவேட் காலேஜில் படித்தவனுக்கு கூட வேலை கிடைக்கிறது இல்லை. ஏன்னா பல மாநிலத்துலேருந்து இங்கே வந்துட்டான், வந்தவனுக்கெல்லாம் வேலையை கொடுத்துட்றாங்க. தகுதி இருக்கா இல்லையா அதெல்லாம் அப்பாற்பட்டது.
இப்போ தமிழில் படிக்கிறவங்களுக்கு உரிமை கொடுக்கலன்றீங்க, முன்னுரிமை கொடுக்கல.
இல்லை, கொடுக்கல, முன்னுரிமை கொடுக்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை எங்களுக்கு எங்கேயுமே கிடையாது. இது எல்லாமே இப்போது நீர்வளம், நிலவளம், இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் வகுப்பில் ஒரு வாத்தியார் புத்தகத்தை பார்த்து அப்படியே வாமிட் பண்ணிட்டு போகிறாரு. அந்த புத்தகத்தை பார்த்து அப்படியே சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் என்ன நிலமையில இருக்குன்னு சொன்னால் அந்த வாத்தியாருக்கு அங்கே வேலை கிடையாது. இன்னைக்கு வாத்தியாருங்களே கிளாஸில் தமிழில் பேசினா ஃபைன் போடுறாங்க. வாத்தியாருங்க கிளாஸில் தமிழில் பேசக்கூடாதுன்னு ஒரு நிலமை வந்துச்சு. அப்போ எங்கே நீங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க? எப்படி இது வளர்ச்சி பெறும்? ஒன்றுமே வளர்ச்சி பெறாது.
இப்போ நாம் தமிழர் ஆட்சி வந்துச்சுன்னா அரசு பள்ளிகள் மேம்படுத்தப்படுமா?
கண்டிப்பாக அரசு பள்ளிகள் மேம்படுத்தும். எங்களுடைய ஆட்சி வரைவிலே இருக்குது. என்ன கொடுத்துருக்காங்க? இலவச கல்வி, அடிப்படை கல்வி, இலவச கல்வி அனைவருக்கும் இலவசமாக கொடுக்கப்படும். இது தரமான மருத்துவம் அனைவருக்கும் இலவசமாக கொடுக்கப்படும். இல்லை போட்டிருக்காங்கல்ல. நம்ம மாதம் மாதம் அதிகமாக செலவிடுறதே மருத்துவத்துக்கும் கல்விக்கும் தான். அதை இலவசமாக கொடுத்துட்றாங்கல்ல. அப்புறம் என்ன உங்களுக்கு? கன்னடா பண்ணதில்ல, 7% GST விதிக்கிற கன்னடா பண்ணதில்ல, இலவசமாக கொடுக்குதில்ல. நீ 29 28% GST விதிக்கிற, எனக்கு ஏன் நீ இலவசமாக கொடுக்கறதில்ல? நீ 29 இல்லை 30 கூட எடுத்துக்கோ. ஆனால் அது எனக்கு என்னவா திரும்ப வரும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எனக்கு என்னவா திரும்ப வரும்? கல்வியாக வருதா, மருத்துவமாக வருதா, சாலை வசதியாக வருதா, என்னவா எனக்கு திரும்ப வரும்? இன்னைக்கு 8 வழி சாலை அந்த மாதிரி சில சாலைகள்லாம் போடுறாங்க, எனக்கு போடுறாங்களா? கிடையாது. பெரும் பெரும் முதலாளிகள் அவனுடைய தொழிலை வளர்க்கறதுக்காக அவனுக்கு இடையூறு இல்லாமல் போக்குவரத்து போகணும் அப்படின்றதுக்காக போடுறான். இன்னைக்கு கிராமங்கள் காலியாக இருக்குது. ஏன் காலியாக இருக்குது? நகரத்தில் நீங்கள் காட்டுற முக்கியத்துவத்தை கிராமப்புறத்தில் நீங்கள் காட்டுறதில்ல.
அப்படி கிராமப்புறத்தில் காமிச்சிருந்தீங்கன்னா அவன் ஏன் அங்கே இருக்கிறவன் ஏன் இங்கே வர போகிறான்? இங்கே ஏன் நகரம் வந்துட்டு பாப்புலேஷன் ஏன் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது? அங்கேயே பக்கத்துலேயே ஸ்கூலு, பக்கத்துலேயே காலேஜ், இதெல்லாம் இருந்திருந்தா அவன் ஏன் அங்கே இருக்கிறவன் இங்கே வர போகிறான்? வரமாட்டான். அவன் அவன் வேலையை அங்கே பார்க்க போகிறான். அவனுக்கு அங்கே வாழ்வாதாரம் இல்லைன்றதுனால தானே இங்கே வரான். இப்போ யூபியில் என்ன பிரச்சனை, பீகாரில் என்ன பிரச்சனை? அவனுக்கு அங்கே வாழ்வாதாரம் இல்லை, அதனால தானே இங்கே வரான்.
இப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் இல்லை, பொழப்பு தேடி தானே இங்கே வர்றாங்க. இப்போ அது வந்து வெளியேற்றப்படும் அப்படின்னா அது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இது போயிடுது இல்லை, வருமானம் வந்து அதெல்லாம் பொழைப்பு இருக்குன்னு.
எங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீ வேலை செஞ்சுட்டு போ, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் என்னை நாளைக்கு வெளியே போன்றியே, அதானே எனக்கு பயமாக இருக்குது. இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு அறிவிப்பு விட்டாங்க, தமிழ்நாட்டை விட்டு எல்லாரும் வெளியே போகணுன்ட்டாங்க, சரிங்களா? ஒரு தெலுங்கர் ஆந்திரா போயிடுவார், தெலுங்கானா போயிடுவார். ஒரு மலையாளத்தன் அவருடைய நாட்டுக்கு கேரளாவுக்கு போயிடுறாருன்னு வச்சுங்களேன், கர்நாடகம் கர்நாடகா போயிடுறாருன்னு வச்சுங்களேன், எல்லாரும் போயிடுறாங்க. இது ராஜஸ்தான்லேருந்து வந்த மார்வாடிங்க ராஜஸ்தான் போயிடுறாங்கன்னு வச்சுங்களேன். நான் எங்கே போவேன்? எனக்கு நிலம் எது? எனக்கு ஒரே நிலம் தமிழ்நாடு தான். இதை விட்டால் எனக்கு வேறு எங்கே வீடு இருக்குது? அப்போ நான் கேரளா போய் நின்னனாலோ நான் ஆந்திரா போய் நின்னனாலோ இங்கே வந்தவனுக்கே இடம் இல்லை, என்ன வெளியே போகணுவான். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஈழத்துலேருந்து வெளியே வந்தாங்க பார்த்தீங்களா, ஈழத்துலேருந்து வெளியே வந்தாங்களே, அகதிகளாக நிறைய நாடுகளில் இருக்காங்களே, அந்த மாதிரி நானும் ஒரு நாட்டில் அகதியாக வாழணும். அப்போ இந்த நிலைமை வந்துரும்ன்ற ஒரு பயம் இருக்குது, ஒரு அச்சம் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு இல்லை. ஏன்னா பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட்டில் போயிட்டுருக்காங்க. நாளைக்கு நம்ம சாக போகிறோம், அழிவோட விளிம்பில் இருக்கோன்றது தெரியல. அந்த அழிவின் விளிம்பில் இருக்கோன்றது தெரிஞ்சிடுச்சுன்னா மக்கள் வந்துட்டு ஒரு நல்ல தலைவரை தேர்வு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
புத்தகங்கள் படிக்கும் திறன் வந்து பொதுமக்கள் பொதுவாகவே எல்லாத்துக்குமே அழிஞ்சிருச்சு, எல்லாருமே மொத்தமாக. ஏன்னா பெரியவங்களும் அவங்க அலைபேசி தான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இந்த இதுக்கு என்ன ஒரு வழி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்களை திருப்பி வந்து புத்தகம் படிக்க வைக்கிற மாதிரியோ, ஏன்னா அதனால தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம், அது எப்படி செய்யலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது ஒரு நல்ல நாடு அமைய வேண்டும் என்றால் அந்த நாட்டின் மக்கள் படித்தவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மை. இப்போது மது அருந்தும் இடத்திலிருந்து சினிமா விஷயத்திலிருந்து வெளியே வந்து எவன் ஒருவன் நூலகத்துக்குள்ளே போகிறானோ அவன் சிறந்த மாணவனாக வந்துடுவான். இன்னைக்கு புத்தகம் படிக்கிற திறன் இல்லை. தர்க்க அறிவை கற்றுக்கணும் அப்படின்னா, தர்க்க அறிவை வளர்க்கணும் அப்படின்னா புத்தகங்கள் படிக்கணும். நான் உண்மையாகவே சொல்கிறேங்க, இந்த மாணவர்கள் மாதிரி தாங்க நானும் இருந்தேன். இந்த மாணவர்கள் மாதிரி இப்போ இருக்கிற பொழுதுபோக்கு காலகட்ட மாணவர்கள் எப்படி இருக்காங்களோ இதே மாதிரி தாங்க இருந்தேன். 12ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும், என்னோட 12ஆம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் இப்படி தான் இருந்தேன். அப்போ நான் படித்த ஒரே ஒரு புக்கு இவர் தாங்க.
நான் 12th படிக்கிறப்ப காமராஜரின் வரலாறுங்க படித்தேங்க. என் வாழ்க்கையே மாற்றிட்டாருங்க. 12th படிக்கும்போது என் வாழ்க்கையே இவர் மூலியமாக தான் மாறுச்சு. அந்த அளவுக்கு இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்கானா அப்படின்னு அடுத்த தலைமுறை நம்பாது. அப்படி வாழ்ந்திருக்காரு. ஒரு கதாநாயகனை ஒரு திரைப்பட எழுத்தாளர் எப்படியெல்லாம் காட்டுவாரோ அது போல் அவருடைய வாழ்வை அவரே அமைச்சிருக்கார். அப்போ இந்த புத்தகம் படித்து தான் நான் வந்துட்டு வெளியே வந்தேன். அந்த மாதிரி மாணவர்களுக்கு புத்தகம் திறன் எப்படி வளர்க்கணும் அப்படின்னா முதல்ல அவங்க பெற்றோர்கள்லேருந்து அது வளரப்படணும். பள்ளிக்கூடத்தில் இருக்கிற சொல்கிற ஆசிரியர் பேச்சே இன்னைக்கு எவனும் கேட்க மாட்டேன்றானே, ஆசிரியரே அடிக்க வரானே. மாதா பிதா குரு தெய்வம் தானே சொல்கிறாங்க. தெய்வம் தான் கடைசியில் வர்றாரு, அதுக்கு முன்னாடி குரு தானே வராங்க. அப்போ பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியரே அடிக்க வரான், ஆசிரியரே கேள்வி கேட்குறான். கேள்வி கேளு, நல்ல விதமாக கேளு, உன் பாட சம்மந்தமாக கேளு, இல்லை இந்த இது வரலாறு சம்மந்தமாக கேளு, கேட்கலாம், அதுலலாம் தப்பே இல்லை. 1000 தடவை கூட கேட்கலாம் புரியலன்னா. ஆனால் நீ சம்மந்தமே இல்லாமல் கேட்குறியே, சம்மந்தமே இல்லாமல் பேசுறியே. இன்றைக்கி நிறைய மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டாங்களே. ஏன் அடிமையானாங்க? தெருவுக்கு தெரு ஒயின் ஷாப்பு, பள்ளிக்கூடம் பக்கத்துலேயே ஒயின் ஷாப்பு, ஆஸ்பத்திரி பக்கத்துலேயே ஒயின் ஷாப்பு. அவன் குடிச்சிட்டு போயிட்டு சண்டை போடுறான், பிரச்சனை பண்ணுறான். இந்த மாதிரி நிறைய நடக்குது. ஏன் நடக்குது? அது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் திராவிட மாடல். இதுதாங்க திராவிட மாடல். இதுதான் அவங்க கொண்டு வந்து, இதுதான் திராவிட மாடல். ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு உட்கார வச்சு ஒரு மீட்டிங் போடுறாங்க. என்ன மீட்டிங்கு? இந்த வருடம் 45,000 ரூபா நம்ம டாஸ்மார்க்லேருந்து வந்துடுச்சு, 45,000 கோடி வந்துடுச்சு. அடுத்த வருடம் இதை நம்ம 50,000 கோடியாக மாற்றிடணும் அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் என்ன கோட்பாடில் எந்த நோக்கத்தில் ஓடிட்டு இருக்கீங்க? அதாவது 2 கோட்ரு 3 கோட்ரு குடித்தவனை 4 கோட்ரு 5 கோட்ரு குடிக்க வைக்கணும், அதுதானே உங்களுடைய கோட்பாடு. இன்னைக்கு மாணவர்கள்கிட்ட நீ வந்துட்டு என்ன சொல்கிறதுனா வாக்குறுதியில் எவனாவது ஒருத்தன் புத்தகம் போய் கொடுக்குறானா, ஏன்னா எவனும் வாங்க மாட்டான்னு அவனுக்கு தெரியுது. அப்போ நீ அப்படி ஒரு நிலமையில கொண்டு வந்துட்ட. அப்போ நீ என்ன பண்ணுற? செல்ஃபோன் தரேன், லேப்டாப் தரேன், சைக்கிள் தரேன், 1000 ரூபா காசு தரேன், பிச்சை எடுக்க வைக்கிறியா இல்லையா? நீ கல்வியை இலவசமாக கொடுத்துட்டு போய், எனக்கு எதுக்கு 1000 ரூபா? என்னுடைய மாணவர்களுக்கு எதுக்கு 1000 ரூபா கொடுக்குற? பெண் பிள்ளைங்களுக்கு எதுக்கு 1000 ரூபா? அதுக்கு ஒரு ஃபார்மு, அதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு எவ்வளோ தெரியுமா? புதுமை பெண் திட்டம்னு நானே உட்காந்து என் பிள்ளைகளுக்கு நிறைய போட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கு சாங்ஷன் ஆகாமல் இன்னும் நிறைய பிள்ளைங்க கிடக்கு தெரியுமா? அதுக்கு இந்த எலிஜிபிள்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது. என்னென்ன பேங்க்கில் ஆதாரம் இணைச்சிருக்கணும், ஃபோன் நம்பரை இணைச்சிருக்கணும், என்னென்ன இந்த அதிகாரிகள் பண்ணுற கூத்துன்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு எதுக்கு நீ 1000 ரூபா கொடுக்குற? எனக்கு இலவசமாக கல்வியை கொடு.
எனக்கு எதுக்கு காப்பீடு கொடுக்குற? எனக்கு இலவசமாக மருத்துவத்தை கொடு, அதை பண்ணு. நீ சாலைக்கு வந்துட்டு சுங்கச்சாவடி வாங்குறல்ல, எனக்கு சாலையை ஒழுங்காக போடு. எதுக்கு நீ சுங்கச்சாவடி சாவடின்னு என்னை சாவடிக்கிற? ஒழுங்காக போட்டுட்டு வாங்கிக்கோ, ரோடை ஒழுங்காக போட்டுட்டு ஃபைன் வாங்கிக்கோ, எல்லாமே பண்ணிக்கோ. ஆனால் ஏதாவது ஒழுங்காக பண்ணுறீங்களா? இங்கே டெவலப்மெண்ட்டுனா என்ன தெரியுமாங்க? அதாவது ரோடு ஃபுல்லாக வெள்ளம், இவங்க இறங்கி நடக்க மாட்டாங்க. ஹெலிகாப்டர்லேயே பார்த்துட்டு எப்பா நம்ம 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 தொகுதி பார்த்தியா எந்த அளவுக்கு பச்சை பசேல்னு இருக்குது, நம்ம நாடு பார்த்தியா எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குது அப்படின்றதான் இவங்களுடைய டெவலப்மெண்ட். குண்டும் குழியுமா இருக்கிற சாலையில் மோட்டர் பைக்கை கண்டுபிடிச்சானா, இதுதான் டெவலப்மெண்ட்டு. சாலையை ஒழுங்காக போடுங்கடான்னா போட மாட்டேன்றானுங்க மோட்டர் பைக்கை. இன்றைக்கி பாரிஸில் ஒரு அதாவது துறைமுக தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஆண்டுக்கு 10 கோடி ரோடு போடுறதுக்கு மட்டும் ஒதுக்குறாங்க, சரிங்களா? ஆண்டுக்கு 3 தடவை 4 தடவை ரோடு போடுறாங்க. ஏன் ஒரே தடவை போட்டு போ, நல்லா போட்டு போ, எதுக்கு 3 தடவை 4 தடவை ரோடு போடுற? மழைநீர் இது காவாய் வந்துட்டு இது பண்ணணும், மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஒன்று பண்ணேன், தண்ணி நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அது பிரச்சனையாக இருக்குது, அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு 8 மாதம் கிட்ட அந்த ரோடையே பிளாக் பண்ணி ஒன் வே ஆக்கி என்னமோ பண்ணேன். இன்றைக்கி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது, அதே இடத்துல தண்ணி நிற்குது. எப்படி நிற்குது? எப்படி நிற்குது? அப்போ நீ ஒழுங்காக பண்ணுறதில்ல. ஏதோ ஒரு இடத்துல சாலையை போட்டாங்களாம், ஐயோ நாங்கள் கீழே ஒயர் போட மறந்துட்டோம் அப்படின்ட்டு மறுபடியும் இடிச்சுட்டு மறுபடியும் ஒயரை போட்டு மறுபடியும் சாலை போடுறோம். அப்போ இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இங்கே இருக்குது. அப்போ இந்த மாதிரி முறையற்ற அரசாங்கத்தை நம்ம மாற்றணும் அப்படின்னா அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. வருகிற 2026 எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை முதலமைச்சராக உட்கார வைங்க. அப்போ தான் நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குதுன்னு அர்த்தம். நன்றி.